இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Mayiladuthurai லோக்சபா தொகுதியில் Congress வேட்பாளராக வக்கீல் சுதா போட்டியிடுகிறார். நேற்று காலை சீர்காழி அருகே உள்ள அளக்குடி கிராமத்தில் பிரச்சாரத்தை துவக்க தன் ஆதரவாளர்களுடன் வந்தார். ஆனால் திமுக மாவட்ட செயலர் நிவேதா முருகனும் அவரால் ஏற்பாடு செய்யப்பட்ட பிரத்யேக பிரச்சார வாகனமும் வரவில்லை. அவருடன் திரண்டிருந்த திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகளை கண்டுகொள்ளாமல் அருகில் இருந்த வீட்டுக்குள் சென்று அமர்ந்து கொண்டார். Mayiladuthurai மாவட்ட பொறுப்பு அமைச்சர் Meyyanathan, M P Ramalingam, M L A Panneerselvam உள்ளிட்டோர் பிரச்சாரத்தை துவங்கலாம் என கூறியும் சுதா ஏற்கவில்லை. இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக பிரச்சாரத்தை துவங்காமல் வாகனம் வரட்டும் என காத்திருந்தார். தங்கள் கட்சியினரும் கூட்டணி கட்சியினரும் வெயிலில் அவதிப்படுவதைக் கண்டு கடுப்பான அமைச்சர் மெய்யநாதன் பிரச்சாரத்தை உடனடியாக துவங்க அறிவுறுத்தினார். அமைச்சரின் அறிவுறுத்தலை தவிர்க்க முடியாமல் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் வேட்பாளர் சுதா பேசி ஓட்டு சேகரித்தார். பின் இரண்டரை மணி நேரம் தாமதமாக பிரத்யேக வாகனத்துடன் மாவட்ட செயலர் முருகன் அளக்குடி பகுதிக்கு வந்தார். நிர்வாகிகள் அதில் ஏறி ஒரு வழியாக பிரச்சாரத்தை துவக்கினர். கடும் வெயிலில் காத்து கிடந்த கட்சியினர் சோர்வோடு உடன் சென்றனர்.